ஹாய், நான் வந்து மாங்காயில் ஒரு விதமான சம்பல் தான் செய்து காட்ட போகிறேன். இது வந்து சோறோட மிரக்கிற சாப்பாடோட எல்லாம் சாப்பிடும்பொழுது அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து மாங்காயை வந்து நான் வந்து கேரட் சீவுற தட்டில் வந்து துருவி எடுத்தேன். நான் அதோட தேங்காய் பூவும் தேங்காய் எவ்வளவு மாங்காய் நாங்கள் துருவி எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் தேங்காய் பூவும் சேர்த்துக்கொள்ளலாம், அல்லது கொஞ்சம் தேங்காய் பூ குறைச்சி கொள்ளலாம். இதில் வந்து நான் வந்து தேங்காய் பூவையும் துருவின மாங்காயில் கொஞ்சம் மாங்காயையும் பச்சை மிளகாயையும் போட்டு நான் கிரைண்டரில் அடிச்செடுக்கிறேன். அதுக்கு பிறகு என்ன செய்கிறேன்டா, துருவி வச்சிருந்த மிச்ச மாங்காய் தூளையும் அதுக்குள்ளே சேர்க்கிறேன். இப்படி நான் ஏன் செய்தேன்னு சொன்னால், எல்லாத்தையும் போட்டு கிரைண்டரில் அடிச்சுட்டு அதில் ஒரு டேஸ்ட் குறைவாக இருக்கும். மாங்காய் வந்து அந்த துருவல்கள் வாயில் அம்பிட்டா தான் அது டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் அதுக்கு பிறகு இதுக்கு முக்கியமாக தேவையை வந்து தயிர் வந்து நான் ஒரு 2.5 கரண்டி தயிர் விட்டுட்டு பச்சை மிளகாய் வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு அதோட கொஞ்சம் உப்பும் போட்டு நான் வந்து இதை வந்து கலந்து எடுக்கிறேன். அப்படியே எடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு சம்மாங்காய் சம்பல் ரெடி. இது வந்து அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து பிரான்ஸில் நடக்கிற கொண்டாட்டங்களில் வந்து சைவ சாப்பாடுகளில் இது கூடுதலாக வைக்கிறவன். இப்படியே நீங்கள் சாப்பிட்டீங்கன்னாலும் நல்லா இருக்கும். இதில் வந்து நான் கொஞ்சம் தாளித்து போட போகிறேன். செத்தல் மிளகாய், கருவேப்பிலை, கடுகு போட்டு கொஞ்சம் தாளிச்சிட்டு போட்டேன்னா இது வந்து விருப்பமானாக தாளித்து போடுங்க, இல்லாட்டி போட தேவையில்லை. இந்த சம்பலுக்கு சில பேருக்கு வந்து இந்த தாளித்து போடுற இது வந்து விருப்பம் இருக்காது. அப்போ அப்படியானாக்கள் வந்து நீங்கள் போட தேவையில்லை, அப்படியேயும் சாப்பிடலாம். இல்லைன்னு சொன்னால் இப்படியும் தாளித்து போட்டு சாப்பிடலாம். இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், பார்த்துட்டு கொமெண்ட்ஸ் போடுங்க எப்படி இருந்ததுன்னு சொல்லி. ஓகே, இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.